Traders Point நண்பர்களுக்கு சிறப்பு வணக்கம். நம்ம டிஸ்கிளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் அறிவோ கிடையாது. நம்ம இங்கே பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்ம ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க.
வணக்கம் நண்பர்களே. நம்ம ஆனுவலைஸ்டு அனாலிசிஸ் பார்த்துட்டு வரோம். அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது NTPC 2025க்கு என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. ஆக்சுவலாக NTPC வந்து தெர்மல் பவருக்குள்ளே தான் வரான். ஆனால் அதோட ப்ரெசன்ஸை தான் நம்ம வந்து கம்மி பண்ண போகிறோம். இப்போ வந்து 55% டிமாண்டை வந்து இவன் தான் சாட்டிஸ்ஃபை பண்ணிட்டு இருக்கிறான். ஸோ இப்போ இதோட இதை வந்து கம்மி பண்ண போகிறோம். அதுக்கு பதிலாக ரெனியூவபிள் ENERGY, க்ரீன் எனர்ஜிக்குள்ளே நம்ம போகிறோம். ஸோ இப்போ இவன் என்ன பண்ணிட்டான், டக்குன்னு green energy, renewable and green எனர்ஜிக்கு உண்டான ஒரு கம்பெனியை ஆரம்பித்து அதில் கொண்டு இன்வெஸ்ட்மெண்ட்டை டைவர்சிஃபிகேஷன்ஸ் கொண்டு போய் போட்டான். அது தனியாகவே கம்பெனி ஆயிடுது. இது சப்சிடரி ஆக்ட் ஆகுதான்னாக்கா அது தனியாகவே ஆக்ட் ஆகுது. சப்சிடரி ஆக்ட் ஆச்சுன்னா கூட பரவாயில்ல, இதோட வருதுன்னு அர்த்தம். சரி, அப்போ இதோட பர்சன்டேஜை கம்மி பண்ண கம்மி பண்ண ஃபியூச்சரில் இன்னும் ஒரு 5-6 வருஷம் ஆகும்னு வச்சுக்கோமே, அது வரைக்கும் இதோட ப்ரெசன்ஸ் கண்டிப்பாக தேவை. அது பிக்கப் ஆகி வர்ற வரைக்கும். அடுத்த வருஷமே அது பிக்கப் ஆகி வந்துருச்சு அப்படின்னு சொன்னாக்க இது நம்ம யோசிக்கணும். ஸோ அந்த மாதிரி இருக்கு. அப்படி வரும்போது இதை தூக்கி ரெனியூவல் எனர்ஜியா வந்து இந்த அசட்டையும் மாற்றுவாங்க. அப்புறம் ரெண்டுத்தையும் ஒன்றா மெர்ஜ் பண்ணுவாங்க. அதுக்கான வாய்ப்புகள் பின்னாடி இருக்கலாம். இன்னும் ஒரு 10 வருஷம் கழிச்சோ 5 வருஷம் கழிச்சோ அதுக்கான வாய்ப்புகள் இருக்கலாம். ஸோ இப்போ அந்த மாதிரியான சூழல் தான் இப்போ இருக்கு. அதனால இதை வந்து பார்த்தோம்னா இன்னும் ஒரு 2 to 3 years 4 years நம்ம வந்து தெர்மல் பவரோட இதை வந்து நம்ம ப்ரெசன்ஸ் தேவைப்படுதுங்கிறத புரிதலுக்குள்ள வச்சுக்குவோம். இப்போ நம்ம இவங்களுடைய அனாலிசிஸ் பார்ப்போம். ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் வேல்யூ ஸ்டாக் அண்ட் ரேடாருங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. High financial strength, affordability in valuation, டெக்னிக்கலா மொமெண்டம் பெரிஷ்ல இருக்கு. அனாலிசிஸ் டு பிரைஸ் டார்கெட்டா 440ன்னு டார்கெட் அப்சைட் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் 325ங்கிற லெவலில் ட்ரேட் ஆகிக்கிட்டு இருக்கு. ஃபண்டமெண்டலாக இவங்க வந்து ஹை சால்வன்சி பொசிஷன் மெயின்டைன் பண்றாங்க. ஆவரேஜ் ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க. டெப்ட் டு ஈக்விட்டி பியாண்ட் டாலரன்ஸ் தான் இருக்கு. இப்போ இவனோட பிஇ அண்ட் பிபியை பொறுத்த வரைக்கும் சப்சிக்வெண்ட்டாக க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குங்கிறது நம்மளுடைய புரிதல். இவன் என்ன பண்றான், 170 புக் வேல்யூ இருக்கு. அப்ப 170க்கு என்ன பண்ணணும், நம்ம வந்து இந்த 1.5 கழிச்சு பண்ணணும். நம்ம ரெண்டுன்னே கழிச்சுக்கலாம். அப்ப 170 மைனஸ் 2ன்னு போட்டால் 168ன்னு வருது. 168 இன்ட்டு 5 போட்டோம்னா 840. அப்போ புக் வேல்யூ பிரகாரம் இந்த லைபிலிட்டியை கழிச்சதுக்கு பிறகு, நம்ம இந்த லாங் டேர்ம் லைபிலிட்டியை கழிச்சதுக்கு பிறகு நமக்கு கிடைக்கக்கூடியது 840 அந்த ரேஞ்சுக்கான பொட்டன்ஷியல் இருக்குங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். அதுக்கு அடுத்தாப்புல நம்ம வந்து பீட்டா ஸ்கோர் பார்க்குறோம். பீட்டா ஸ்கோர் 1.55 இருக்கு. அதனால ஹை வாலட்டாலிட்டி.
கன்சென்சஸ் ரெக்கமெண்டேஷன்ஸில் 26 அனாலிசிஸ் ரெக்கமெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. 20 பேர் பை சொல்லியிருக்கிறாங்க, 3 பேர் ஹோல்டு சொல்லியிருக்காங்க, 3 பேர் செல் சொல்லியிருக்கிறாங்க. இப்போ 2024 ஆனுவல் ரிப்போர்ட் பிரகாரம் இதோடைய நெட் கேஷ் ஃப்ளோ வந்து 289% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஆப்ரேட்டிங் கேஷ் ஃப்ளோ வந்து 1.8% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஆப்ரேட்டிங் கேஷ் ஃப்ளோவோட சிஜிஆர் 5 இயர்ஸ் சிஜிஆர் வந்து பார்த்தோம்னா 16.9, 3 இயர்ஸ் சிஜிஆர் 7.9. ஸோ இப்போ இது கீழேருந்து மேலே ஏறுதா இல்லாட்டி இவன் இப்படியே குறைஞ்சிக்கிட்டு இருக்கிறானா அப்படிங்கிறதையும் நம்ம வந்து புரிதலுக்குள்ள எடுத்துக்கிட்டோம். ஆனால் இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட்ல இருக்கு, அது வரைக்கும் ஓகே. அதுக்கப்புறம் இந்த இடத்துல கீ இன்வெஸ்ட்மெண்ட் பார்த்தீங்க, கீ இன்ட்ரெஸ்டிங் ஃபேக்டர் பார்த்தோம்னா கேஷ் ஃப்ரம் இன்வெஸ்டிங் ஆக்டிவிட்டி 32,000 கோடி ரூபாயை கொண்டு போய் இன்வெஸ்ட் பண்ணி வச்சிருக்கிறாங்க. அவன் கண்டிப்பாக ரெனியூவல் எனர்ஜிக்குள்ளே தான் போட்டிருப்பாங்கிறத நம்ம இந்த இடத்துல இருந்து புரிஞ்சுக்கிறோம். Cash from financing activity minus இது வருது அப்படின்னு சொன்னாலே ஒன்று லோன் ரீபே பண்ணியிருப்பாங்க, டிவிடெண்ட் கொடுத்துருப்பாங்க, இதெல்லாம் இங்கே வந்திருக்கும். அதனால நெட் கேஷ் ஃப்ளோ வந்து டோட்டலாக வந்த பணம் வந்து இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு மேஜராக செலவாயிட்டது. அப்புறம் டிவிடெண்ட் கொடுத்தது போக பேலன்ஸ் இருக்கக்கூடியது நெட் கேஷ் ஃப்ளோ. ஸோ அப்போ அதனால நெட் கேஷ் ஃப்ளோ பாசிட்டிவாக காமிச்சா போதும், மிச்சதெல்லாம் நல்லா இல்லை இது ஹெல்த்தியாக இருந்தால் சரிதான். இப்போ இது ஹெல்த்தியாக தான் இருக்குது. பேலன்ஸ் ஷீட்டில் நம்ம பார்த்தோம்னா நேச்சுரலாகவே இவனுடைய ஷேர் ஹோல்டர்ஸ் ஃபண்ட் வந்து நல்ல லெவலில் இன்க்ரீஸ் ஆகிட்டு தான் இருக்குது. இந்த இடத்துல பாத்தீங்களா 5 இயர்ஸ் சிஜிஆர் 7.6உம் 3 இயர்ஸ் சிஜிஆர் 8.5 இருக்கு. அப்போ 5 இயர்ஸை காட்டிலும் 8.5 முந்தும் போது மாத்திரம்தான் அப் ட்ரெண்டுக்குள்ள போய்கிட்டு இருக்குங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். ஸோ இப்போ இது வந்து நல்லா இருக்கு. இதுல இவனோட ரிசர்வ்ஸ் அண்ட் சர்ப்ளஸ் மாத்திரம் 1,50,000 கோடி ரூபா இருக்கு. 9,000 கோடி ரூபா வந்து ஈக்விட்டி ஷேர் கேபிட்டல். இப்போ இவன் வந்து இவனோட ஆனுவல் ரிசல்ட்டில் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் 2024ஓட ஆனுவல் ரிப்போர்ட் பிரகாரம் 23% நெட் ப்ராஃபிட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ரெவென்யூ 1.8% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. Operating profit margin 28, EBIT margin 29, net profit margin வந்து 11. ஸோ நெட் ப்ராஃபிட் மார்ஜின் இன்னும் கொஞ்சம் இம்ப்ரூவ் பண்ணால் நல்லாயிருக்கும். அது என்ன காரணத்தினால அவனால் இம்ப்ரூவ் பண்ண முடியலன்னு தெரியல. ஆனால் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு நிறைய அவன் செலவு பண்ணுறாங்கிறத நம்ம கேபெக்ஸ் எக்ஸ்பென்சஸ் பார்க்குறோம். சரி, இப்போ இபிஎஸ் என்ன பண்ணியிருக்கு, டக்குன்னு வந்து ஒரு 2 ரூபா 60 பைசா கூடி, 2 ரூபா, ஆமாம் 2 ரூபா 60, 3 ரூபா 60 பைசா கூடி 21 ரூபா 50 பைசான்னு 2024 ஆனுவல் ரிப்போர்ட்ல வந்துருச்சு. இது இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட்ல தான் இருக்கு. இபிஎஸ் அப்படியே இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட்ல தான் இருக்கு. சப்சிக்வெண்ட்டாக இவன் இன்க்ரீஸ் ஆகுறான்னா மேலே ஏறும். இப்போ இந்த இடத்துலயும் நம்ம கவனிக்க வேண்டியது பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னா 5 இயர்ஸ் சிஜிஆர் இபிஎஸோட 5 இயர்ஸ் சிஜிஆர் 9.1 இருக்கு, 3 இயர்ஸ் சிஜிஆர் 13% இருக்கு. அப்போ இது இன்க்ரிமெண்ட்ல இருக்கு, அதனால இது அப் ட்ரெண்ட்ல இருக்குங்கிறத ஈஸியாக நம்ம பெர்சீவ் பண்ணிடலாம்.
இப்போ இவன் நெக்ஸ்ட் இயருக்கு என்ன எதிர்பார்க்குறாங்கன்னா 14% க்ரோத் எதிர்பார்க்குறாங்க ஃபினான்ஷியல் இயர் 2025க்கு. அப்படி வந்தது அப்படின்னாக்க ஆவரேஜ் எஸ்டிமேஷன் 23.3ஆகவும் ஹை எஸ்டிமேஷன் 25.3ஆகவும் இருக்கு. இப்போ 2026க்கு என்ன இருக்கு? ஏன்னா இப்போ இவன் என்ன பண்ணுவான், அந்த மார்ச் மாசத்துல இருந்து அந்த ஜூன் மாசத்துக்கு, அந்த மார்ச் மாசத்துக்குள்ள என்ன பண்ணுவான்னா, இதுல கேப் இருந்துச்சுன்னா, எதுக்கு இப்போ இந்த 2025ஓட எஸ்டிமேஷன்ல கேப் இருந்துச்சுன்னா அதை ஏற்றி வச்சிருவாங்க. ஏற்றி வச்சுட்டு மார்ச் மாசத்துக்கு அடிச்சு விட்டு அப்புறம் ஏப்ரல்ல இருந்து என்ன பண்ணுவாங்க, 26க்கு வந்து ஏற்ற ஆரம்பிப்பாங்க, கன்சாலிடேட் பண்ணி ஏற்ற ஆரம்பிப்பாங்க. அப்படி பார்த்தோம் அப்படின்னு சொன்னா 2026க்கு வந்து 25 ஆவரேஜ் எஸ்டிமேஷன் வந்து 25 இருக்கு, 25 ரூபா இருக்கு. ஹை எஸ்டிமேஷன் 28 இருக்கு. இப்போ இது என்ன ஆகுது, இந்த இடத்துல வந்து நமக்கு வந்து 2026ல வந்து ரொம்ப மார்ஜினலாக தான் கூடுது. 3 ரூபா 3 ரூபாங்கிற ரேஞ்சில் தான் கூடுது. ஆனால் அதுக்கு முன்னாடி இருக்கிறது நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் கொஞ்சம் பெரிய லெவல்லே கூடியிருக்கு. அதுவும் 3 ரூபா தான் கூடியிருக்கு. இந்த இடத்துல இது 3 ரூபா தான் கூடியிருக்கு, இங்கேயும் 3 ரூபா தான் கூடியிருக்கு, இனிமேவும் 3 ரூபா தான் கூட போகுதுங்கிறதையும் நம்ம வந்து 26 எஸ்டிமேஷனில் 3 ரூபா தான் கூட போகுது அப்படிங்கிறதையும் நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். ஸோ அப்போ அது கிராஜுவலாக இருக்குங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள வச்சுக்கிறோம். இப்போ இந்த குவார்ட்டருக்கு இது வந்து என்ன பெர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்கு, நேர இபிஎஸ் செக்ஷனுக்கு வந்திருக்கிறோம். ஏன்னா ஆல்ரெடி செப்டம்பர் ரிசல்ட் வந்து ஆல்ரெடி நம்ம பார்த்துட்டோம். இபிஎஸ்ல வந்து பார்த்தோம்னா 5.4ன்னு செப்டம்பர்ல குறைஞ்சிருக்கு. நார்மலாக வந்து நமக்கு வந்து POWER செக்டார்ல நமக்கு வந்து இது இதாக இருக்கும். எது டிமாண்ட் வந்து ஆஃப்டர் ரெய்னி சீசன் ஆரம்பிச்சிச்சுன்னா டிமாண்டு கம்மியாக தான் இருக்கும், இனிமே தான் வரும். அதுலேயும் தெர்மல் பவருங்கும் போது ரொம்ப கம்மியாயிரும், தெர்மல் பவரோட யூசேஜே கம்மியாயிரும். ஏன்னா ஹைட்ரோ பவரை தான் இந்த சமயத்தில் பொட்டன்ஷியல்ங்கிறதுனால அவங்க எடுப்பாங்க. ஸோ இப்போ அதனால வந்து இது கம்மியாக இருக்குங்கிறத நம்மளால புரிதலுக்குள்ள எடுத்துக்க முடியுது. அப்புறம் வெயில் காலம் வர ஆரம்பிக்கும் போது இது வந்து எகைன் திருப்பி ரீஆக்டிவேட் ஆகும். இப்போ எனக்கு ஒரு யோசனை வருது, என்னன்னாக்க இந்த ரஷ்யாவோட கொண்டு போய் அட்டாமிக் ENERGY கொண்டு போய் இது போட்டு வந்தாங்களா, அக்ரிமெண்ட் போட்டு வந்தார்ல நம்ம பிரைம் மினிஸ்டர். அப்ப இவங்க வந்து இந்த தெர்மல் பவர்லேருந்து எடுத்து அட்டாமிக் எனர்ஜிக்குள்ள போறாங்க கிராமம் கிராமம் வைக்க. இது ஒரு சந்தேகம் தான், எந்த இன்ஃபர்மேஷனும் வரல, இப்படி இருக்கு. ஸோ இப்போ இந்த இடத்துல வந்து பார்த்தோம்னா இபிஎஸோட டிடிஎம் வந்து கிராஜுவலா அப்படியே பாயிண்ட் பை பாயிண்டா தான் போயிட்டு இருக்கு. இங்க வந்து 20.1 இருக்கா, எங்க எப்போ இருக்கு, டிசம்பர் 2023. அப்புறம் மார்ச் மாசத்துக்கு பார்த்தோம்னா 21.5, அப்போ 1 ரூபா 40 பைசா இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதுக்கப்புறம் 60 பைசா இன்க்ரீஸ் ஆயிருக்கு ஜூன் மாசத்துக்கு 22 ரூபா 10 பைசா. அதுல இருந்து 70 பைசா இன்க்ரீஸ் ஆயிருக்கு செப்டம்பர் மாசத்துக்கு 22 ரூபா 60 பைசா. அப்ப அவன் கிராஜுவலா அந்த லெவலுக்கு தான் இன்க்ரீஸ் ஆகுறான் அப்படிங்கிறத பாக்குறோம். ஆனா இபிஎஸ் உடைய க்ரோத் ரேட்டுன்னு பார்த்தோம்னா ஏற்கனவே இருந்த க்ரோத் ரேட்டுக்கும் இந்த க்ரோத் ரேட்டுக்கும் போது இவன் வந்து ஜூன் மாசத்துக்கு க்ரோத் ரேட்டு கம்மியாயிருச்சு. அதனால தான் அது செப்டம்பர் மாசத்துக்கு பார்க்கும்போது 3 மைனஸ்ல போயிருச்சு, ரெண்டுமே மைனஸ்ல போயிருச்சு. அதனால தான் கீழே கொஞ்சமா அடிச்சு விட்டாங்க. அடுத்தது டிசம்பர் மாசத்துக்கு பாசிட்டிவா போச்சுன்னு வச்சுக்கோங்க. ஏற்கனவே இவன் டிசம்பர் மாசத்துக்கு என்ன பண்ணி வச்சிருக்கிறான், இதே மாதிரி மைனஸ்ல இருந்து மைனஸ் 5.37ல இருந்து 11.76க்கு போயிருக்கிறான். இப்ப மைனஸ் 3.72 இருக்கு. அப்ப இவன் போன 9 10ன்னு போனான்னு வச்சுக்கோங்க, திருப்பி இந்த இடத்துல இருந்து ஏற ஆரம்பிச்சிருவாங்க. இவன் ஜூன் மாசம் வரைக்கும் பாசிட்டிவா போய்கிட்டு இருக்கிறான் அப்படிங்கிறதுனால அந்த 2 குவார்டருக்கு ஏற ஆரம்பிச்சிருவாங்க. இதையும் நம்ம வந்து கணக்குல எடுத்துக்கிறோம். இப்படிப்பட்ட இந்த சூழல்ல எம்எஃப் தன்னுடைய ஹோல்டிங்ல இருந்து பார்த்தோம்னா 0.48% கீழே இறக்கி வச்சிருக்கிறாங்க, டிக்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க. எஃப்ஐஎஸ் தன்னோட ஹோல்டிங்ல இருந்து 0.92% இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க. நம்ம இந்த இபிஎஸ் தகவல்கள் எல்லாத்தையும் தூக்கி நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்ல போட்டோம். நமக்கு கிடைக்கக்கூடிய ஃபேர் பிரைஸ் 295. கீழே கரெக்ஷன் வந்தா கூட மேக்ஸிமம் 295ல சப்போர்ட் எடுக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குன்னு ஒரு நம்பலாம். ஆனால் புக் வேல்யூக்கு இறக்குறேன்னு சொல்லி இறக்கினா கஷ்டம். ஆனால் பிஇ அண்ட் பிபி வந்து சப்சிக்வெண்ட்டாக க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு. சப்சிக்வெண்ட்டாக இது வளர்றதுக்கும் அடுத்தடுத்து பாசிட்டிவாக எடுக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. இப்போ இந்த குவார்டர்ல நமக்கு இருக்கக்கூடிய ஒரு பெரிய அட்வான்டேஜ் என்னன்னு பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க, இந்த குவார்டர்ல வந்து என்ன நடக்குதுன்னா எக்ஸிட் ஆக போறது. ஏற்கனவே ஏன் இது வந்து இன்னமும் இன்க்ரிமெண்ட் ட்ரெண்ட்ல இருக்கு, இது கொஞ்சம் கம்மியானா கூடன்னா, ஏற்கனவே எக்ஸிட் ஆனது 4.8, அவன் வந்து 5.4 எடுத்துட்டான். அப்போ 0.6, அந்த 0.6 இங்கே நமக்கு இபிஎஸோட டிடிஎம்ல அட்ஜஸ்ட் ஆயிடுச்சு. அடுத்து வரப்போறது 5.3. 5.3க்கு இவன் 5.3க்கு மேலே எடுக்கணும். அப்படி எடுத்தா மாத்திரம்தான் இந்த இடத்துல இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டு சஸ்டெயின் ஆகும். இவன் 5.3ஏ திருப்பி எடுக்கிறேன் அப்படின்னு சொன்னா இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டு ஸ்டாக்னேட் ஆயிரும். ஸ்டாக்னேட் ஆயிடுச்சுன்னா சப்சிக்வெண்டா கரெக்ஷன் இறங்கும். ஏன்னா ஏற்கனவே நெகட்டிவ் க்ரோத்து இபிஎஸோடது, ஏற்கனவே Q to Q compare பண்ணும்போது நெகட்டிவ் க்ரோத்து, அது ஸ்டாக்னேட் ஆகுது அப்படின்னு சொன்னாக்க கீழே இறங்க ஆரம்பிச்சிடும். அதனால இதுலயும் நம்ம கவனமா இருக்கணும். அதனால அடுத்த குவார்டருக்கு இவன் 5.3க்கு மேலே எடுக்கணும். 5.3க்கு மேலே வந்து 5.4 எடுக்கக்கூடாது, 5.4க்கும் மேலே எடுக்கணும். ஏன்னா இது இப்போ எக்ஸிட் ஆகுறது பெருசா இல்லாட்டி ரீசன்ட் குவார்டர் பெருசா அப்படின்னு சொன்னாக்க ரீசன்ட் குவார்டர் தான் பெருசா. அப்போ அதுக்கு மேலே எடுக்கும்போது தான் இது கவர் ஆகும். ஸோ இப்போ அதனால 5.4க்கு மேலே எடுக்கணும். 10 பைசாவோ 20 பைசாவோ ஏதோ ஒரு பைசா அவங்க கூட எடுக்கும்போது தான் இது சஸ்டெயின் ஆகும், அந்த இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட் வந்து சஸ்டெயின் ஆகும் அப்படிங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். நம்மளோட இதுல வந்து நெக்ஸ்ட் குவார்டரோட எஸ்டிமேஷன் வந்து 6ன்னு வருது. ஸோ இப்போ அந்த 6க்கு போட்டு நம்ம வந்து இதை எடுக்கிறோம், நம்ம வந்து பாயிண்ட் எடுக்கிறோம் அப்படிங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுக்கிறோம். அப்படி 6க்கு போட்டு நம்ம பாயிண்ட் எடுக்கிறோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க இவன் 170 மேலே உடைச்சு அவன் 196 உடைச்சு கொண்டு போறான் அப்படின்னு சொன்னாக்க 419 446, இதுக்கு 419 446 இதுக்கான ஒரு பாயிண்ட் இருக்கு. 446 உடைச்சான் அப்படின்னு சொன்னால் 471லேருந்து 590க்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறது இப்போ இருக்கு. ஸோ இப்போ இந்த மாதிரியான சூழல் இருக்கு. இவன் வந்து சப்போஸ் பிளாஸ்டுக்குள்ள போறான் அப்படின்னு சொன்னா 400 கடந்து போறான் அப்படின்னு சொன்னா 900 காட்டிட்டு இருக்கு. 900 950 அந்த ரேஞ்சு காட்டிட்டு இருக்கு. நமக்கு வந்து புக் வேல்யூ கான்செப்ட் பிரகாரம் 840 வருது. அடுத்த வருஷத்துக்கு புக் வேல்யூ இன்க்ரீஸ் ஆயிடுச்சுன்னா இந்த பிளாஸ்டுக்கும் இதுக்கும் ஓரளவுக்கு நெருங்கி வரும். இப்போ நமக்கு வந்து இந்த இதுக்கு உண்டான ரிசல்ட்ல இதில் பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க R1ங்கிறது ஆல்ரெடி 442 வந்துட்டான். ஸோ இப்போ அது 535 பிரேக் பண்ணும்போது 640 to 758 இதெல்லாம் இருக்கு. இந்த எக்ஸ்பனன்ஷியலில் வந்த ஃபார்முலா இது வந்து ரேட்டை வந்து நான் இங்கே மார்க் பண்ணியிருக்கிறேன். இது வந்து நம்ம இதில் இந்த எஸ்டிமேஷன்லேருந்து நம்ம போடுறோம். இப்போ இவன் வந்து என்னத்துக்கான வாய்ப்பு இருக்குன்னா 290க்கான வாய்ப்பு இருக்கு. ஆல்ரெடி அவன் 296 வரைக்கும் இறங்கிட்டு ஒரு க்ரீன் வச்சுட்டு இருக்கிறான். இப்போ இந்த சப்போர்ட் 1 அப்படிங்கிற இந்த பாட்டம் லைனோடயே இவன் மேலே ஏற போறானா இல்ல இன்னும் கொஞ்சம் கீழே அடிக்க போறானா? ஏன் கீழே அடிக்க போறாங்கிற த்ரெட்டு வருதுன்னா, நான் ஏற்கனவே இங்க சொன்ன மாதிரி, ஏற்கனவே நம்ம இங்க பேசின மாதிரி 5.3 எக்ஸிட் ஆகுது, 5.4 செப்டம்பர் குவார்டரோடது இருக்கு. அப்ப 5.4க்கு மேலே எடுத்து இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டை அவன் மெயின்டைன் பண்ணணும். அப்படி மெயின்டைன் பண்ணினா அப்படின்னு சொன்னோம்னாக்கா இது மேலே போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இல்லை ஸ்டாக்னேட் பண்ணிட்டான் அப்படின்னு சொன்னாக்க சப்சிக்வெண்ட்டாக இது கீழே இறங்குறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அப்படி கீழே இறங்கினா மிட் பாயிண்ட் 259, அதை உடச்சிட்டான் அப்படின்னு சொன்னா S2 229லேருந்து 177க்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறத நம்ம இங்கே பார்த்துக்கிறோம். இப்போ இவன் மேலே ஏற ஆரம்பிக்கிறான் அப்படின்னு சொன்னாக்க நம்மளுடைய எக்ஸ்போனன்ஷியல் சைக்கிள் ஸ்டார்ட் ஆகுது 442லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. ஸோ இப்போ ஸ்டார்ட் பாயிண்ட் வந்து 442, அதை உடச்சி இவன் மேலே போகும்போது பிரேக் பாயிண்ட் 535, அதை உடச்சி போகிறான் அப்படின்னு சொன்னாக்க R1 zone 640லேருந்து 758. இதுக்கு நம்ம மிட் பாயிண்ட் போட்டுக்கணும். நான் இந்த இடத்துல போடலை, ஆனால் இங்கேருந்து பார்த்துக்கலாம். 702 வந்து மிட் பாயிண்ட், இந்த ஜோனோட மிட் பாயிண்ட் 702. அப்போ 640, 702, 758. அதை உடச்சு போறான் அப்படின்னு சொன்னா R1க்கும் R2க்கும் நடுவில் இருக்கக்கூடிய மிட் பாயிண்ட் 823. இது நமக்கு அங்கே 840ன்னு வந்துச்சு, நமக்கு இங்கே 823ன்னு வருது. அதை உடைச்சு புக் வேல்யூக்கு நான் ஏத்துறேன்டா இந்த வருஷம் அப்படின்னு சொல்லி ஏத்துறான் அப்படின்னு சொன்னாக்க நமக்கு வந்து 840 கடந்து போகுதுங்களா? கடந்து போகும்போது பார்த்தோம்னாக்க R2ஓட ரேஞ்சு 889லேருந்து 1035. இதுக்கெல்லாம் நம்ம மார்க் பண்ணிட்டோம், இதுக்கெல்லாம் பொட்டன்ஷியல் இருக்குன்னு மார்க் பண்ணியிருக்கிறோம். இவனுடைய பிஹேவியர் என்ன நடந்திருக்கு 2023ல வந்து 23-24ல என்ன நடந்திருக்குன்னா, இந்த மிட் பாயிண்ட்டை உடைச்ச உடனே அடுத்தது எஸ்டிபிங்கிற மிட் பாயிண்ட்டுக்கு வரா. எஸ்டிபிங்கிறது மோஸ்ட்லி இது மிட் பாயிண்டாக தான் இருக்கும் இந்த இதில் கால்குலேட் பண்ணும்போது. அப்போ இந்த பாயிண்டோட அவன் திரும்புறான். திருப்பி வரும்போது அடுத்து நம்ம வந்து கால்குலேட் பண்ண போகிறது பிபியிலேருந்து தான் கால்குலேட் பண்ண போகிறோம்.
பிபியிலேருந்து கால்குலேட் பண்ணும்போது அடுத்த மிட் பாயிண்ட்டுன்னு பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க நமக்கு 823 வருது. ஸோ இப்போ இந்த மிட் பாயிண்ட் வரைக்கும் ஏறினா கூட 823 வரைக்குமான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. அந்த பாஸ்ட் ஹிஸ்ட்ரி அதே mid point to mid point. ஏன்னா இந்த மிட் பாயிண்ட் ரொம்ப கம்மியாக இருக்குது, ஆனால் இந்த மிட் பாயிண்ட் பார்த்தோம்னா கொஞ்சம் கூட இருக்குது. அதனால அது கூட இழுத்து கொண்டு போகிறானா இல்லை இதே மாதிரியே பக்கத்துலேயே கொண்டு வரேன் அப்படின்னு சொன்னால் R1ஓட மிட் பாயிண்டான 702ஓடையே வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. ஸோ இப்போ என்ன வாய்ப்பு இருக்குங்கிறத நம்ம பார்ப்போம். இதுக்கு ஒரு பேத் போட்டோம் அப்படின்னு சொன்னோம், மேலே ஏறுறான் அப்படின்னு சொன்னோம்னாக்க இங்கேருந்து சப்போர்ட் எடுக்கிறான்னு வச்சுக்குவோம், இல்லாட்டி இங்கேருந்து எங்கேருந்து வேணாலும் சப்போர்ட் எடுக்கட்டும். இவன் இந்த இடத்துல போயிட்டு இங்கே போயிட்டு இப்படி வந்துட்டு இந்த பேட்டர்ன் அப்படியே ஃபாலோ ஆகுதுன்னா 823க்கான வாய்ப்பு இருக்கும். இந்த பேட்டர்ன் வந்து கம்மியாக தானே இருக்கு, இந்த அமௌண்ட் மாத்திரம்தான் வருது அப்படின்னு சொன்னாக்க அது 702க்கான வாய்ப்புகளாக இருக்கலாம். ஸோ 702 823 மேலே உடச்சு போனான்னா, கீழே உடச்சு வரான்னா 259ல சப்போர்ட் எடுக்கணும். அப்படி இல்லைன்னா 229ல இருந்து 177க்கான வாய்ப்பு இருக்கு. தகவல் பயனுள்ளதா இருக்கும் நம்புறேன். தகவல் பயனுள்ளதா இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.